இன்றைக்கி முளைக்கீரை கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கு கீரை இந்த மாதிரி பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கணும். இது வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி, ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கணும். கொஞ்சமாக சாம்பார் தூள், கொஞ்சமாக தான் போடணும், ஒரு கால் ஸ்பூன். கொஞ்சமாக உப்பு, கீரை உப்பு தாங்க கொஞ்சமாக போடுங்க. அதுக்கு தான் நான் கொஞ்சம் லேட்டாகவும் சாம்பார் தூளும் உப்பும் போடுறேன். ஏன்னா கொஞ்சம் கீரை வந்து வெந்ததும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆகிடும். முன்னாடியே போட்டோம்னா அளவு தெரியாமல் போட்டு இப்போ இது இப்போ கொஞ்சமாக ஆயிடுச்சு பார்த்தீங்களா? எவ்வளோ கீரை இருந்தது இப்படி கொஞ்சமாக ஆயிடுச்சு. நல்லா வேகணும். துவரம் பருப்பை நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு மூடி அரைச்சி வச்சுருக்கேன். ரெண்டு கரண்டி துவரம் பருப்பு அரைச்சி வச்ச தேங்காய் தேங்காய் பருப்பு போட்டு ஒரு கொதி வந்துருச்சு. கீரை கூட்டு ரெடி. சட்டி காஞ்சிருச்சு. தாளித்து கொட்டுறதுக்கு கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் கறிவடகம். நல்லா பொரிஞ்சிருச்சு. அப்படியே இதை கூட்டில் போட்டுற வேண்டியதுதான். கீரை கூட்டு ரெடி. இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம், ரசத்தாடு, மோர் சாதம் எல்லாரும் தொட்டு சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இந்தமாரி முளைக்கீரை கூட்டு ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும்.